Nemili சுற்றுவட்டார பகுதிகளில் IFS Arudra நிதி நிறுவனங்களில் மக்கள் இழந்த பணத்தை வழக்கு தொடுத்து மீட்டு தருவதாக அரக்கோணம் தொகுதி பாமக வேட்பாளர் பாலு உறுதியளித்துள்ளார். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நெமிலி சுற்றுவட்டார பகுதிகளில் அத்தொகுதியின் பாமக வேட்பாளர் பாலு தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். வாக்கு சேகரிக்கச் சென்ற அவருக்கு ஆரத்தி எடுத்தும் மலர்கள் தூவியும் பிரம்மாண்ட மாலைகள் அணிவித்தும் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பேசிய பாலு, IFS Arudra நிதி நிறுவனங்களில் நெமிலி ஒன்றியத்திற்குட்பட்ட மக்கள் இழந்த பணத்தை வழக்கு தொடுத்து இலவசமாக வாதாடி மீட்டுத் தருவதாக உறுதியளித்தார். மேலும் தேர்தலில் வெற்றி பெற வைத்தால் அப்பகுதிகளில் உள்ள மதுக்கடைகளை நிரந்தரமாக மூட நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்து பிரச்சாரம் மேற்கொண்டார்.
ரெண்டு கம்பெனிக்கார கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கான்னா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான். அப்ப இப்ப வந்தாரு ஜெகத் ரட்சகனுக்கு வந்தாரு, தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கு, வருவாய்த்துறை செயலாளர் இருக்காரு, ஹோம் செக்ரட்டரி இருக்காங்க, டிஜிபி இருக்காங்க. அவனை பிடிச்சி ஆளை கொண்டு வந்து வச்சு அவன் சொத்தெல்லாம் பறிமுதல் பண்ணி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வாங்கி கொடுத்துருக்கணுமா இல்லையா? வாங்கி கொடுத்துருக்கணுமா இல்லையா? நான் இன்னைக்கு வாக்குறுதி தரேன், நான் சட்ட ரீதியாக இந்த ஆருத்ரா IFS நிறுவனத்தில் நீங்கள் இழந்த பணத்தை மீட்பதற்காக ஒரு ரூபாய் கட்டணம் இல்லாமல் உங்களுக்காக நான் இந்த வழக்கை நடத்தி தருகிறேன். அதோடு மட்டுமல்ல, நாடாளுமன்றத்தில் இது குறித்து நான் உரை நிகழ்த்துவேன்.